கேப்டன் அவர்களுக்காக கேப்டன் அவர்கள் நடித்த சின்ன கவுண்டர் மாபெரும் வெற்றி திரைப்படம். இந்த படத்திலிருந்து அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவர் அந்த பாட்டை பாடி தலைவர் கேப்டன் அவர்களுக்கு புகழஞ்சலியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். தலைவர் நம்மை விட்டு சென்றிருந்தாலும் நம்மோடு தான் இருக்கிறார். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, அந்த துளிய போல குணம் படைத்த தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி.